என்னுடைய பெயர் ஞானப்பிரகாசம். நான் கொட்டகலையில் இருக்கிறேன். திருக்குடும்ப சகோதரிகளோடு இருக்கின்ற தொடர்பு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு வருடங்களாக இவங்களோட தொடர்பு இருக்கின்றது. தலவாக்கலை பங்கிலே இவர்கள் கடந்த அறுபது வருட அறுபது வருடங்களாக சேவையாற்றியிருக்கின்றார்கள். விசேடமாக கல்வியிலே பாரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருந்த காரணமாக இருந்தவர்கள் இவர்கள். ஆன்மீகத்துறையில் பார்க்கின்ற பொழுதும் இன்று பல குடும்பங்களை திருக்குடும்ப பொதுநிலை என்ற இந்த அமைப்பில் சேர்த்ததன் மூலமாக ஆன்மீக ரீதியாக பலவிதமான மாற்றங்கள் வந்திருக்கின்றது. விசேடமாக இந்த வருடத்தில் எங்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம்தான் எங்களுடைய திருக்குடும்ப பொதுநிலை சார்ந்த மூன்று குடும்பங்களிலிருந்து மூன்று புதல்வர்கள் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு அடிப்படை காரணம் திருக்குடும்ப பொதுநிலையினுடைய அந்த அடிவாரம் அல்லது அத் அத்திவாரம் என்று சொல்லலாம். அந்த குடும்பங்கள் விசுவாச வாழ்க்கையிலே வாழ்வதற்கு அவர்களுக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்திருக்கின்றார்கள். இன்னும் அதிகமாக சொல்லுகின்ற பொழுது திருக்குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தையும் திருக்குடும்பத்துடைய பக்தியையும் அவர்களுக்கு ஊட்டினது காரணமாகத்தான் இன்று மூன்று குருக்கள் இந்த குடு குடும்பத்திலே இருந்து உருவாக்கக்கூடியதாக இருந்தது. என்னை பொறுத்தவரையிலே நானும் கடந்த பதினேழு பதினெட்டு வருடங்களாக இந்த பொதுநிலை திருக்குடும்ப பொதுநிலை என்ற அமைப்பிலே ஈடுபட்டிருக்கின்றேன். ஆரம்பத்திலே எனக்கு இதை பற்றி எனக்கு எந்த விதமான கருத்துக்கள் இல்லாவிட்டாலும் கூட அருட் சகோதரி வசந்தி அவர்களுடைய அன்பான அழைப்பின் காரணமாகவும் அருட் சகோதரி ஜசிந்தாந்தினுடைய தூண்டுதலினாலும் நானும் இதில் இயங்கக்கூடியதாக இருக்கின்றது. என்னைய பர்சனலாக சொல்லுவனாக இருந்தால் திருக்குடும்பத்தோடு இணைந்து கொண்டதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை நான் கண்டிருக்கின்றேன். விசேடமாக எனக்கு வருகின்ற துன்பங்கள், துயரங்கள், சவால்களுக்கு பொழுது நான் திருக்குடும்பத்துக்கு செபிக்கின்ற பொழுது எனக்கு விமோசனம், எனக்கு ஆறுதல் கிடைத்திருக்கின்றது. என்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே என் குடும்ப உறுப்பினர்களையும் கூட நான் இந்த துறையில் ஈடுபட்டு கொண்டு போவதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் அதிகமாக கொட்டகலை பிரதேசத்திலே, நான் வாழ்கின்ற பிரதேசத்திலே இந்த திருக்குடும்ப பொதுநிலையினருடைய அமைப்பை உருவாக்குவதற்கு நான் மிகவும் முக்கியமாக காரணமாக இருந்து புதிதாக ஒரு குழுவை உருவாக்கியிருக்கின்றேன். அதில் உள்ளவர்களும் கூட இந்த திருக்குடும்ப பக்தியை பற்றி, திருக்குடும்பத்தினுடைய முக்கியத்துவத்தை பற்றி உணர்ந்ததன் காரணமாக தொடர்ந்து அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நான் நினைக்கின்றேன் திருக்குடும்பத்தினுடைய சக்தியின் காரணமாக என்னாலையும் வழி வழிகாட்டக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் சொல்வோமாக இருந்தால் இந்த திருக்குடும்பத்தின் மூலமாக எங்களுடைய பங்கிலே ஆற்றுகின்ற பணியை பார்க்கின்ற பொழுது ஏழைகளை சந்தித்தல், இல்லாதவர்களுக்கு உதவி செய்தல், மரண வீடுகளை சந்தித்தல், இன்னும் யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அவர்களை போய் சந்திப்பது எங்களுடைய இன்னும் ஒரு பணியாக இருக்கின்றது. பங்கிலே இடம்பெறுகின்ற எல்லா விதமான செயல்பாடுகளிலும் பங்கு சபையோடு, பங்கோடு, பங்கு குருக்களோடு இணைந்து செயல்படுவதற்கும் இந்த பொதுநிலையர் இன்று ஈடுபட்டிருக்கின்றனர் ஈடுபட்டிருக்கின்றனர். திருக்குடும்ப சகோதரியுடைய பங்களிப்பு, அவருடைய வழிகாட்டல்கள் உண்மையிலேயே எங்களுக்கு நிறைவை கொடுக்கின்றது. நாங்களும் உத்வேகத்தோடு செயல்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே இறைவன் மாத்திரமே என்கின்ற அந்த தொனிப்பொருள் பார்க்கின்ற பொழுது இறைவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் இவ்வாறு ஒரு செயல்பாடை எங்களுடைய பங்கிலே செயல்படுத்துவதற்கு. நன்றி.
எனது பெயர் தவனவீஸ் மேரி. நான் தலவாக்கலை பொது தலவாக்கலை திருக்குடும்ப சபையில் நான் பொதுநிலையினராக இப்பொழுது நான் பணிபுரிகிறேன். இது எனக்கு மிகவும் சந்தோஷமான ஒரு சேவையாக காணப்படுகிறது. இதில் நான் என்னுடைய இந்த பணியில் நான் சேர்றதுக்கு முக்கிய காரணம், ஆரம்பத்திலேயே எனக்கு துறவற சபையில் சேர்ந்து பணிபுரியணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. ஆனால் அது குடும்ப சூழ்நிலை காரணமாக எனக்கு பணிபுரிய முடியாத நிலைமை. அத் இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு அருட்சகோதரியினூடாக இந்த அழைப்பு எனக்கு கிடைத்தது. எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நான் ஏனைய வேறு சபைகளிலும் நான் பக்தி சபைகளிலேயும் பணியாற்றி கொண்டிருந்த பொழுது எனக்கு ஒரு நாள் இந்த குரல் கேட்டது போல் நான் இந்த திருக்குடும்ப சபையில் வந்து நான் சேர்ந்து கொண்டேன். இப்போ இதில் சேர்ந்ததுலேருந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான ஒரு அனுபவம். அதாவது இந்த அனுபவம் வந்து தொடர்ந்து இப்போது இப்போது வரைக்கும் இந்த அனுபவம் எனக்கு உள் உள்ள ஆழத்தில் ஒரு மன அமைதியை, மன சந்தோஷத்தை தருது. இறைவனுடைய வார்த்தையை என்னுடைய வாழ்க்கையில் ஆழமாக இன்னும் ஆழப்படுத்தி வாழ்கிறதுக்கும், அந்த நற்செய்தி பணியை நான் மற்றவர்களோட பகிர்ந்து அன்றாட வாழ்க்கையில் நான் செய்வதற்கும் இது எனக்கு ஒரு வழிவகுக்குது. அத்தோட நற்கருணை ஆண்டவரில் நான் ஒரு ஆழமான ஒரு பக்தியை எனக்கு ஏற்படுத்துகிறனால ஐக்கியமாக நான் வாழுகிற குடும்பத்திலும் சரி, பாடசாலை சூழலிலும் சரி, நான் சந்திக்கிற சமூகத்திலும் சரி, நான் ஐக்கியமாக வாழ்கிறதுக்கும் மற்றவர்களுக்கு அந்த இறைமகன் இயேசுவினுடைய வழியை என்னுடைய சொல்லால், செயலால், முன்மாதிரியால் ஒரு வெளிப்படுத்துறதுக்குரிய ஒரு அழகான சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கிது. ஆகவே இந்த தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் வந்த துன்பங்களிலும் சரி, நான் சோர்ந்து போன நேரங்களிலும் சரி, என்னோட இறைவன் என்னோடு கூட இருந்தார். எல்லாவற்றிலும் இறைவன் மாத்திரமேங்கிற அந்த உணர்வு என்னுடைய உள்ள ஆழத்தில் பதிஞ்சிருந்தனால நான் எப்போதுமே அந்த மன சோர்ந்து போன நேரத்திலும் கூட நான் திரும்பவும் மீண்டும் எழும்பி என்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து செய்கிறதுக்கு இறைவன் என்னோட கூட இருக்கிறார் என்ற தைரியத்தோடு நான் இந்த பணி புரிகிறதுக்கு எனக்கு உதவியாக இருக்குது. இன்னுமாக நான் தொடர்ந்து வருகிற நாட்களிலும் கூட இந்த திருக்குடும்பத்தினுடைய முன்மாதிரியையும் இறைமகன் இயேசுவில் நான் இன்னும் ஆழமாக அவருடைய அனுபவத்தையும் பெற்று அன்றாடம் இறைமகன் இயேசுவினுடைய அன்பை நான் அனுபவித்து மற்றவர்களுக்கு அதை பகிர்ந்து வாழக்கூடிய நிறைவான ஆசீர்வாதங்கள் இறைமகனிடமிருந்து எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடும், திருக்குடும்பத்தினுடைய பாதுகாப்பும் என்னுடைய குடும்பத்திற்கும் நான் செய்கின்ற ஒவ்வொரு சொல் செயல் சிந்தனையிலும் கூட அவர்களுடைய முன்மாதிரியும் வழிகாட்டலும் நிறைவாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு என்னுடைய வாழ்க்கையை நான் தொடர்ந்து வாழ்வதற்கு ஆசிக்கின்றேன். நன்றி.
சபையினோடு அவர்களோடு பணியாற்றிய பல அனுபவங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். ஆரம்பத்தில் அருள் சகோதரிகள் இந்த கான்வென்டில் பதிமூன்று பனிரெண்டு அருள் சகோதரிகள் எமது தலவாக்கலை பங்கிலே பணியாற்றுவதற்கு வந்திருந்தார்கள். அது முதல் இன்று வரை அந்த திருக்குடும்ப சபையினால் எங்களுடைய பங்கிலே, எங்களுடைய மலைநாட்டு பகுதியிலே இவருடைய பணி எங்களுக்கு முக்கியமாகவும் அவசியமாகவும் இருப்பதையும் விட அவர்கள் மூலம் நாங்கள் பெரிய அனுபவங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். விசேடமாக அருள் சகோதரிகள் அன்புடனும் பாசத்துடனும் பல மக்களுடன் தங்களை சேர்த்து கொண்டு பணியாற்றக்கூடிய அருள் சகோதரிகள். அருள் சகோதரிகளுக்கு எங்களுடைய குடும்பத்துக்கும் நிறைய தொடர்பு இருப்பதை நான் என்ற அனுபவத்தில் நாங்கள் கொடுக்கிறோம். இன்று கூட எங்களுடைய குடும்பத்தில் அருள் சகோதரிகளை பற்றி கதைத்து கொண்டு இருப்போம். அதே போல் எங்களுடைய ப ப புனித பத்திரிசியார் கல்லூரியிலே ஐந்து அருள் சகோதரிகள் அதிபர்களாக கடமையாற்றி மாணவ செல்வங்களை எமது மலையகத்தில் உருவாக்கி இன்று பெரிய பெரிய தொழில்களை இருப்பதை முன்னிட்டு நான் மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று கூட நான் வந்து அவங்களோட பெற்றுக்கொண்ட அனுபவம் என்னன்னு கேட்டால், அவர்களோடு சென்று எஸ்டேட்டுகளுக்கு சென்று இல்லங்களை தரிசிப்போம், அவர்களோடு செவிப்போம், அவர்களோடு உரைய உறவாடுவோம், அவர்களோடு உண்டு குடித்து மிக சந்தோஷமாக பணியாற்றுவோம். சில வழிகளில் காலையில் சென்று பின்னேரம் வரை அவர்களோடு இருப்போம். சில நாளைகளில் அருள் சகோதரிகளோடு சேர்ந்து இரவு தங்கி கூட நாங்கள் பணியாற்றி இருக்கின்றோம். அப்படிப்பட்ட சேவை புரிந்தவர்கள் தான் இந்த திருக்குடும்ப சபையை சேர்ந்த அருள் சகோதரிகள். என்னுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு மறை ஆசிரியர். நாற்பத்தி ஆறு வருடங்களாக இன்று மறை ஆசிரியராக இருக்கிறேன். அந்த நேரத்தில் அருள் சகோதரி அக்னிசியா, இன்று அவர் இங்கே இல்லை, இந்த மண்ணுலகில் இல்லை, இறைவனிடத்தில் சென்று விட்டால், அந்த சகோதரி வந்து என்னை வந்து ஒரு முழுமையான மறையாசிரியராக ஆக்க வேண்டும் என்று என்னை யாழ்ப்பாணத்தில் உள்ள மறைக்கல்வி நிலையத்துக்கு அனுப்பி அங்கு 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 பொறுப்பாளராக இருந்த அருள் தந்தை நிக்கலஸ் அடிகளாருடனும் அவருக்கு கீழ் இருந்த அருள் சகோதரி யுஸ்டினா இருவருமே அந்த காரியாலயத்தில் கடமையாற்றி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் நான் மூன்று மாதங்கள் இந்த மறையாசிரியர் பயிற்சியை பெற்றுக்கொண்டு நான் முழுமையான ஒரு மறையாசிரியராக இருப்பது இந்த அருள் சகோதரி மூலம் அவருக்கு நான் நன்றி கூறணும். நன்றி கூறுவோட ஆண் அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும். அதே போல் நாங்கள் இன்று சொல்லும் என்னவென்றால், படிப்படியாக அந்த அருள் சகோதரி குறைந்து கொண்டிருப்பதை பற்றி நான் மிகவும் கவலை அடைகின்றேன். ஏன் கேட்டால் இவர்கள் வந்து மேடு பள்ளம் பாராது, மழை வெயில் என்று பாராது, காடு மேடு எல்லாம் ஏறி பணியாற்றிய அருள் சகோதரிகள் தான் திருக்குடும்ப சபை சேர்ந்த அருள் சகோதரிகள். இன்னும் நாங்கள் குடும்பம் அருள் சகோதரிகளுக்கு கடைசியாக நாங்கள் அருள் சகோதரி வயலட்டோடு இருந்த கூட எங்களை வாங்க வாங்க என்று சொல்லிக்கொண்டு மக்களோடு மக்களை தரிசிக்க வேண்டும், அவர்களுக்கு ஆன்மீக பால் ஊட்ட வேண்டும் என்று எங்களை அழைத்து செல்வது மிக முக்கியமாக எங்களுக்கு இருந்தது. இன்று கூட இந்த அருள் சகோதரிகள் இந்த இரண்டு சகோதரிகளாக அருள் சகோதரிகளாக எங்களுடைய தலவாக்கலையில் பங்கிலே பங்கு பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள். நல்ல துடிப்புள்ள அருள் சகோதரிகளாக இருக்கிறார்கள். நாங்கள் மீண்டும் அவர்களோடு சேர்ந்து இந்த மறை பணியை அவர்களோடு சேர்ந்து எல்லா இடங்களையும் இன்றைய ம மிஷன் சண்டே அந்த நேரத்தில் இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு கூறி இந்த சபையை நான் மேலோங்கி வளர வேண்டும், இந்த மறை பரப்பு சபை மேலோங்கி வளரவும் போல உங்களுக்கு இந்த வாழ்த்துக்களை கூறி இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அருள் சகோதரிக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எனது பெயர் சகாயமேரி. நான் ஒளிரூட் கிராமத்தில் வசிக்கின்றேன். திருக்குடும்பத்தோடு இணைந்து செயல்பட்ட அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் இன்று வந்திருக்கின்றேன். நான் ஆரம்ப ஆரம்ப கல்வியாக புனித பத்திரிசியார் கல்லூரியில் கல்வி கற்றேன். எமது அதிபராக இருந்து செயல்பட்டவர் அருட்சகோதரி ஜூலியா. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்தா இவர்கள் இருந்து எங்களை ச சிறந்த முறையில் எமது அருட்சகோதரிகள் எம்மை வழிநடத்திருக்கின்றார்கள். அவர்கள் வழிநடத்தின் ஊடாகத்தான் இன்று இச்சபையில் தொடர்ந்து செயல்படுவதற்கு எங்களுக்கு ஒரு ஆர்வமும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு கிடைத்தது என்பதை பற்றி கூற நான் பெருமிதம் அடைகின்றேன். அத்தோடு இந்த அருட்சகோதரிகளோடு இணைந்து இன்றும் வரைக்கும் நாம் நிறைய செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை இறைவன் தொடர்ந்து தருவார். அதோடு இவர்களோடு நாம் காலம் எவ்வளவு காலம் நாம் வாழ்கின்றோமோ அவ்வளவு காலம் வரைக்கும் இவ்வருட்சகோதரிகளோடு இணைந்து இச்சபையில் நாம் செயல்படுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.